ஐயோ ஐயோ, என்னப்பா சொல்ற? ஐயோ,
வாங்கு வாங்க.
வாங்கிட்டு போறேன்.
நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன், ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்ட.
அம்மா டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
ரெண்டு பேரும் சேர்ந்து காமெடி பண்றீங்களா?
டேஸ்ட் எப்படி?
காமெடி பண்றியா? இத பாரு, இத பாரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அம்மா என்ன?
ரெண்டு பேரும் புடிச்சு விட மாட்டேன் நானு. மூத்திரா புடிச்சு கொடுப்பீங்களா நீங்க?
ஏன் மூத்திரம்லாம் இல்ல, கையில
என்ன அது?
ஐயோ நல்லா தான் இருக்கேன்.
சப்பா, சரியான வெயிலுடப்பா.
இந்த அளவு டேஸ்ட் இல்லையே.
அப்பா என்ன வெயிலுக்கு ஆயிடுது.
ரொம்ப வெயில் இல்லக்கா. ஐயோ இந்த மாசம் பொழந்து எடுக்குது.
ஐயோ சொல்ல முடியலம்மா, சரியான வெயில், தண்ணி தாகம் அப்படியே ஒரே மயக்கம் கேர் ஆயிடுச்சு எனக்கு ரொம்ப.
சரி ஐயோ சரி வெயிலுக்கா. காலையில இப்படி 10, 10:30க்கெல்லாம் இப்படி வெயில் அடிச்சா என்ன ஆவுறது
இந்த ஊருக்கு ஒரு சனிய புதுசா காலடி எடுத்து வச்சிருக்கு. அந்த நாள்ல இருந்து சுத்தமா மழையே கிடையாது.
சொல்லுங்க? வாக்கிங் வந்தாலே கிருகிருன்னு போயிருது.
ஆமாம்மா, ஆமாம்.
சப்பா பேர் என்னக்கா?
அவங்க வந்த என் பேர் ராணி.
மங்கம்மா பரமேஸ்வரி.
அடேங்க அப்பா, ரொம்ப லென்த்தா இருக்கு.
நானே இங்கே சித்தி வீட்டுக்கு வந்தேன்.
ஆ ஆ
சரி அப்படியே பசங்களை பார்க்கலான்னு வந்தேன். இங்கே அக்கா வீட்டுக்கு போனாங்க.
ஆ ஓஹோ.
அதை பார்த்துட்டு போகலான்னா அப்படியே நடந்து வந்தேன். கொஞ்சம் மனசு கஷ்டம், அதனால் நடந்து அப்படியே வந்தேம்மா.
ஆ மனசு கஷ்டம்லாம் இருக்காதீங்க, அதெல்லாம் பிரச்சனை தான்.
கொஞ்சம் கஷ்டம் நிறையா.
யார் வீட்டுல பிரச்சனை இல்லையா? வீட்லயும் தான் பிரச்சனை. அதான் இப்படி நாலு பிள்ளைங்க விளையாடுறத பார்த்தா சரியா பேர் பார்க்கல.
என்னம்மா பண்ணுறது, எங்கள் வீட்டுக்காரன் தலைவலி.
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை.
கொஞ்சம் நிம்மதியாக அப்படியே உட்காந்துட்டு போகலான்னு வந்தேன் நான். அப்படியே கேராகுது, பிபி ரவை எனக்கு.
ம் ஐயோ
அதெல்லாம் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி தலை சுற்றல் ஆயிடுச்சு. அதனால தான் அப்படி வந்து உட்காந்துட்டேன் நான்.
ஐயோ பாவமா வேற இருக்கே.
டயர்டாக இருக்குதும்மா.
சரி அந்த ஆள் வர லேட் ஆகும். சரி இந்தா அக்கா, இது என் வீட்டு, என் பேர் பானு.
நீங்கள் உங்கள் பேர் என்னம்மா?
நானே வீட்டுக்காரர் வந்தோம்.
என் பொண்ணு போல் இருக்கிற.
பொண்ணு போல இருக்கேனா?
ஆமாம்.
ஐயோ இப்படி வேற சொல்லிட்டீங்க.
ஆ
சரி என் வீட்டுக்காருக்கு வச்சேன் இளநீ, நீங்க குடிங்க.
வேணாம்மா, பரவாயில்ல பரவாயில்ல, வச்சுக்கோ.
பரவாயில்ல, அவருக்கு
அவரும் தண்ணி தாத்தோட வருவார்,
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
இல்ல அவர் வண்டி இல்ல இருக்கட்டும்க்கா, அவர் வண்டியில போய் வாங்கிட்டு வர சொல்றேன், நீங்க குடிங்க பாவம்.
குடிக்கிட்டோம்மா. ஆ ஐயோ ஐயோ வேணாம்.
ஐயோ ஓட்ட போட்டு அவருக்குன்னு ஓட்ட போட்டு வச்சிருக்காருக்கா, நானே இப்பதான் பாக்குறேன்.
ரெடியாக போட்டு வச்சுக்கிறியா ஓட்ட?
அவர் போட்டு வச்சுட்டு போனாரு, யூரின் வருதுன்ட்டு அர்ஜென்டா ஓடுனாரா?
ஆ அப்படி வந்தால் கேட்பாருமா.
சரி நான் போய் காக்கா நீங்க எங்க அம்மா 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 மாதிரி சொல்லிட்டு புள்ள மாதிரி சொல்லிட்டீங்க, குடிங்க பாவுக்கா, வேட வேடன்னு வருவோம்.
வேணாம்மா, வேணாம் விடுமா. ஆமாம், தண்ணி தான். ஆமாம், தண்ணி தாக தான்.
சரி குடிங்க, நமக்குள்ள என்ன இருக்கு, குடிங்க ராணிக்கா குடிங்க.
ஆமாம்.
அடாடா, இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழியக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க.
நீ குடிச்சியாம்மா? குடிக்கிறியா?
இந்தா குடிக்கிறேன் குடிக்கிறேன், குடிங்கக்கா.
சரி சரி, thanks அம்மா.
எனக்கு தினமும் ஒண்ணு குடிக்கிறேன், வவுத்து வலி. இந்த பசங்க பால் அடிக்குது, மேலே கீழே பட்டுருமோன்னு பயமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா
என்னம்மா உப்பு கறிக்கிற பொழுது? ஆனா
எனக்கு கொஞ்சம் நல்லா இனிக்குது. ஒவ்வொரு மரத்து காய்க்கா முன்
தெரியல. ஆமா, ஒரு ஒரு மரத்துல உப்பு கரிக்கும்.
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, கால நேரத்துல கரையோரமா பொதுமக்கள் உட்காருவாங்கல்ல, அங்க வெட்டினது.
அப்படியா?
ஒரு ஒரு மரம் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதான் முன்ன மாதிரி எல்லாம் இல்லக்கா.
ஆனால் கொஞ்சம் உப்பு அதிகமாக தான் உரைக்குது.
ஆ ஐயய்யா சரி ஆ சரி குடிங்க குடிங்க.
கரிக்குது. பரவாயில்ல விடுமா, தண்ணி தாகம், என்ன பண்ணுறதும்மா. பரவாயில்ல, நல்லா இருக்கு.
என்னம்மா யார் இந்த அக்கா?
வாங்கங்க. ஏக்கா என் வீட்டுக்காருக்கா
ஆ வா தம்பி.
வணக்கம் வணக்கம் அக்கா.
ஆ
ராணிக்கா.
யார் ராணி அக்கா? உனக்கு மட்டும் எங்கேம்மா ராணி அக்கா நோனி அக்கான்னு யாராவது ஒருத்தவங்க கிடச்சுறாங்களா?
ஐயோ இல்லைங்க முடியாதங்க. இந்த பையங்க வேற பால் அடி, இந்த பால் அடிச்சு விடு.
ஆ ஆப்பா, டயர்டாயிடுச்சுப்பா. வெயில் அப்படி நடந்து வந்தேன், எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்தேன்.
ஆ
அப்படியே கொஞ்சம் மனசு கஷ்டம், அதனால் அப்படி உட்காந்துட்டேன். பாப்பா வந்து குடிக்கா அப்படின்னு சொல்லிச்சு. உங்களுக்கு தான் வெட்டி வச்சுதான், ஆனால் என்னால் எனக்கு குடிக்க சொல்லிச்சு.
ஐயோ, இதே எடுத்து குடிச்சிட்டு இருக்கீங்க?
ஏய் ஐயோ விடியா பாவம் யா, குடிக்கட்டியா
என்னப்பா சொல்கிற?
ஏம்மா
பார்த்து.
குடிக்கட்டியா? சரி குடிக்க, நீங்க குடிங்கக்கா.
ஏம்மா ஏம்மா அதை குடிச்சிட்டீங்களா?
குடிச்சிட்டாங்கக்கா, முழுசா குடியங்க எங்க.
ஆமாம் ஆமாம்.
ஐயோ
டேய் குழப்பாதீங்க, சீக்கிரம் சொல்லுங்கடா.
ஏம்மா அதை குடிக்க கூடாதுமா.
சரி போயிட்டு டெஸ்ட் கொடுத்துட்டியா?
என்ன சொல்கிறீங்க?
டெஸ்ட் ஏம்மா லூசு, டாக்டர் டெஸ்ட் எடுக்க யூரின் கொடுத்தாங்களே.
ஆ யூரின் இல்ல டப்பா கொடுத்தாங்க.
டப்பா தாம்மா, டப்பா இல்லைன்னு சொல்லிட்டு இதுல ஒச்ச எடுத்து வந்தான்.
ஐயோயோ ஐயோயோ, என்னப்பா சொல்கிற? ஐயோயோ
ஐயோ என்ன திட்டுவாங்களே.
கூடவே வந்து கோர்த்து விட்டு போயிட்டார் ஐயா.
ஐயோ வாந்தி எடுக்குது இந்த கையாங்க.
அப்பா, ஐயோ
என்ன ஐக்கா சும்மா சொல்றாருக்கா ராணிக்கா
என்ன
போ கம்பீரமா, பேசாம
உட்காந்து.
எல்லாத்தையும் குடிச்சிட்டியேக்கா?
இருமா.
அக்கா
ஒரு தண்ணி தாகன்னு வந்து அப்படியேம்மா கொடுப்ப யூரின?
ஏன் யூரின் இல்ல ஏங்க சொன்னேன், யூரின்லாம் இல்லைங்க, அது இளநீங்க.
அதெல்லாம் ஐயோ
ஏம்மா யூரின் அடிச்சு வச்சேம்மா நானு, யூரின் அடிச்சு வச்சேம்மா நானு.
ஐயோ இந்த அக்கா வாந்தி எடுக்குது. ஏக்கா ராணியக்கா இங்க. ஐயோ இந்த அக்கா வாந்தி.
கம்மியம்மா பேசாம.
உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது.
என்னம்மா சொல்ற? அவரு தான் ஓட்டை போட்டு வச்சு, அதான் நான் கேட்டேன்.
ஏம்மா என்னம்மா
ஓட்டை போட்டு வச்சு என்னம்மா, நான் எங்க வீட்டுக்காரர் கொடுக்கறதுக்கு வச்சுருக்கிறேன்னு சொன்னேன்.
என் வீட்டுக்கார என் மூத்தத்தை புடிச்சு எதுக்கே இங்க வச்ச?
என்னம்மா இது? ஒரு தண்ணி தாகன்னு வந்தா இப்படிதான் கொடுப்பீங்களா?
ஏம்மா ஐயோ டப்பா வந்து இல்லம்மா, எல்லாத்தையும் குடிச்சிட்டேம்மா அந்த பொம்பளை.
ஆ
நீ எதுக்குமா இப்படி பண்ற? அது கஷ்டப்படுறா கஷ்டம் தானே.
ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துக்கிறீங்களா இது மாதிரி மூத்தத்தை பிடிச்சி கொடுக்கறதுக்கு?
அக்கா அந்த ஆள் மூத்திரம் போச்சே, நான் என்ன பண்ணுவேன்?
என்னதான் ஒரு ஆள் கொஞ்சம் முடியாம வந்து உட்காந்து அது மாதிரி தான் கொடுப்பீங்களா? நான் கொடுத்தா சும்மா இருப்பீங்களா? ஏம்மா பேசுறீங்க?
ஏம்மா அதுக்கு என்ன முடக்கு முடக்குன்னு எல்லாத்தையுமா குடிச்சுவ?
தனி பேசாம வாந்தி நான் கொடுத்தா சும்மா இருப்பேன் நீ?
இன்னும் கொஞ்ச நேரத்துல பேய் அரைஞ்ச மாதிரி ஒரு அலற சத்தம் கேட்கும், பார்த்து நடந்துக்க.
உன்னை யாரும்மா வாங்கி கொடுக்க சொன்ன?
ஐயோ
யார் கொடுத்தாலும் முடக்கு முடக்குன்னு வாங்கி குடிச்சிருவியா?
ஐயோ
ஐயோ கம்மியா. என்னம்மா ரெண்டு பேரும் என்ன அம்மா உங்க வீட்டுக்காரா?
அக்கா அக்கா என் வீட்டுக்கா ஏங்க அப்படிலாம் இல்ல ஏக்கா இது இளநீ சும்மா சொல்றாருக்கா, சும்மா உட்காரு பொண்ணு.
எங்க வீட்டுக்கார வெட்டி வச்சாரு குடிக்க வந்தேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மோதத்தை புடிச்சு கொடுக்குறியாம்மா? உனக்கு நியாயமாமா? நல்ல பொண்ணு மாதிரி சொன்னம்மா, இந்த மாதிரியம்மா செய்வ?
ஏக்கா ஏக்கா
அதாம்மா கொடுப்பா நீ. என்னம்மா இது?
என்னம்மா எனக்கா இப்ப நான் என்னக்கா எனக்கு யூரின் வராதாக்கா?
நான் கொடுத்தா சும்மா இருப்பேன், நீ குடிச்சு எப்படி இருக்கம்மா?
இந்த ஆளுக்கு மூத்திரமே வராதேக்கா.
ஏக்கா நான் இப்ப என்ன செய்வேன்க்கா?
ஐயோ ஐயோ, நான் மூத்தத்தை குடிச்சிருந்தம்மா,
ஐயோ அந்த அக்காவுக்கு மயக்கமா வருது.
வாந்தி எடுத்தாலும் இதுல இருக்குறியாக்கா?
யூரினா பிடிச்சி தண்ணி தாகன்னு வந்த உட்கார்ந்த பாவதாம்மா.
ஏக்கா டேஸ்ட் எப்படிக்கா இருந்துச்சு?
ஐயோ என்னம்மா யூரினா போய் யூரினா போய்
உப்பு கச்சிச்சா? உப்பு கச்சிச்சா?
கர்ம கர்மா.
என்னம்மா கிண்டல் பண்றியா?
கிண்டல் பண்ணக்கா டெஸ்ட்
கிண்டல் பண்றியாம்மா?
ஏம்மா இல்லப்பா,
எடுக்கிற செலவு.
என்னம்மா இது நியாயம்? அதெல்லாம் கேட்டு சொல்ல மாட்டியா?
குடிக்கிறப்பே உனக்கு
ஓட்டை போட்டு வச்சு அது கூட இது பைப்பு கூட போட்டு வச்சிருங்க.
ஏமா ஏமா குடிக்கிறப்பே உனக்கு உப்பு கேட்கலையா?
என்னம்மா பண்றீங்க? தண்ணி தாகன்னு ஏதோ குடிச்சிட்டோம்மா, மொத்தத்தையும் குடிச்சிட்டோம்மா நானு.
ஐயோ அந்த அக்கா தண்ணி தாகம் லாஸ்ட் வர குடிச்சிருச்சு.
என்ன அது தண்ணி தாகன்னு?
என்ன கிண்டலாக்குதா உங்களுக்கு? பரியாசம் பாக்குதா?
ஐயோ
வந்துட்டீங்களா கிளம்பிய? யாரு கொஞ்சம் ஏமாந்து வருவாங்க, கொடுத்துடலாம் மூத்தத்தை பெஞ்சின்னு.
ஐயோ
நான் கொடுத்தா சும்மா இருப்பியாமா?
ஐயோ பாவம் அந்த அக்கா இந்த கத்து கத்துது.
என்னயா நீ?
மொத்தத்தையும் குடிச்சிட்டியா?
உனக்கு அப்படிக்குதா, எனக்கு குடிச்சதுக்கு எப்படியா இருக்கா?
நல்லா இருந்துச்சா இல்லையா?
இவர் வேற லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு.
ஏன் மூத்திரத்தையா குடிப்பீங்க?
என்னயா கிண்டல பண்ற?
நல்லா இல்லையா?
நீ எல்லாம் மனுஷனாயா நீ?
ஏமா
இதுல தேங்காயில புடிச்சு வச்சா பொண்டாட்டி சொல்லிட்டு போக மாட்டேன்?
ஏ ஏயா
நானா உனக்கு கொடுத்து
பொண்டாட்டி சொல்லிட்டு போவே சொல்ல மாட்டேன்.
நான் சொல்லிட்டு நான் போனேம்மா, அவன் வேணும்னு கொடுத்துருக்காம்மா.
நாயா என்ன வந்தா கொடுத்துரு. நீ என்ன வேணும்னு குடுத்தியம்மா?
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
என்ன என்னம்மா அக்கா உனக்கு மூத்திரத்தை, அக்கா உனக்கு மூத்திரத்தை கொடுக்கணும்.
நான் ரெண்டு பேர் சேர்ந்து இது பண்றீங்களா? அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பிஞ்சு புடம் பிஞ்சு புடம்.
என்ன ஐயோ என்ன திட்டு மூத்திரத்தை திட்டுவாங்க வச்சு.
என்னயா உன் மூத்தத்தை குடிக்கிறாளுக்கு உன் பசங்க மூத்திரமா யார் மூத்திரமாய்யா? ஓ அதான் நான் கேட்டேன், எனக்கு உப்பு கறிக்குது, எனக்கு குடிச்சோன்ன உப்பு கறிக்குதுன்னு
ஐயோ எனக்கு இப்போ
ஐயோ
சொன்னேன்.
எனக்கு இப்போ அது
ஐயோ
ஒரு ஒரு மரத்த காயே அப்படிதான் இருக்கும் இப்படிதான் சொல்லுவியா?
ஐயோ இத குடிச்சு
இதெல்லாம் ரொம்ப தப்பு தெரியுமா?
எனக்கு
பாருக்கா.
ஒரு தனி வேணாம், ஏதோ நீயே குடி, உங்க வீட்டுக்கார் மூஞ்சில ஊத்துமா. என்னம்மா தண்ணி?
யோ
ஏமா எனக்கு இப்போ அது கவலை இல்லைம்மா.
ஐயோ ஏ கம்முனியா?
இப்போ எனக்கு எப்படி மூத்திரம் வரும்
மூத்திரம்
அப்படியே
தெரியலையம்மா.
அடி வாங்கி சாப்பிடறான், மரியாதையா கூட்டி போயிரு.
ஐயோ மூத்தத்தை குடிச்சிட்டம்மா.
இப்போ எப்படிம்மா என்னம்மா
ஐயோ நான் ஏன் வந்தேன்னு தெரியல. இந்த பக்கமா நான் போயிட்டேன்.
வாந்தி வருதா?
நான் ஏதோ வந்து மரத்தடியில உட்காந்தேன்.
வாந்தி
அந்த அக்கா நாக்குல விரல விட்டு வாந்தி எடுக்கவே.
என்னம்மா இது?
நாக்கு வாயை காட்டுமா?
ஏன் கம்மியா என்ன நீ சும்மா கம்மியா?
வாயை காட்டு. வாய் வாய்
ஏக்கா அடிக்காதக்கா.
கம்மி என்ன பின்ன உன் மூத்தத்தை கொடுப்பா, உன் புள்ள மூத்தத்தை கொடுப்பா, நான் குடிச்சிட்டு இருக்கணுமா?
இருமா வரேன்.
ஏன்
என்னம்மா போற?
இதுல கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கு குடிச்சிருமா.
ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு உட்கார்ந்த மூத்தத்தம்மா அப்படியே குடிச்சு கச்சி போட்டுருவேன்.
ஏம்மா பேலன்ஸ் இருக்குமா?
யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிதிக்குது?
உன் மூத்தத்தை குடிச்சிட்டு நானா அப்படியே கொமட்டி இருக்குது.
வாயை காட்டுமா? காட்டு, வாயை காட்டு. இங்க வாயை காட்டுமா?
கம்மியா யோ இந்த பாரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
வாய்க்குள்ள கை விடுறம்மா. கை விட்டு வாந்தி எடுத்துடுறம்மா. வாந்தி எடுத்து ஏம்மா
ரெண்டு பேரும் பிடிச்சி விட மாட்டேன் நானு. மூத்தத்தை பிடிச்சி கொடுப்பீங்களா நீங்க?
என் மூத்திரம் இல்ல, கையில மூத்திரம்
என்னயா அது?
ஏம்மா
என்னயா மூத்தத்தை பிடிச்சி வைப்பீங்களா?
அக்கா.
ஏன்னா தண்ணி தாகன் வந்தா கொடுப்பீங்களா நீங்க?
என்ன நான் எங்கக்கா குடிச்சேன்?
என்னம்மா என்னயா நீ?
ஏம்மா ஏம்மா மூத்தத்தை குடிச்சு, ஏம்மா மூத்தத்தை தாம்மா குடிச்சா.
நியாயமா இது? நியாயமா சொல்லு.
அவன் எதை எதை குடிச்சிட்டு இருக்கா, நீ என்னம்மா நீ?
உடியா உடியா கைய கைய உடியா
ஏக்கா என்னென்ன தின்னுகிட்டு இருக்காங்க,
இப்போ ஐயோ அம்மா இது
கைய உடியா.
நீங்க என்னம்மா போக்கா?
ஃபுல்லா இங்க பாருமா.
நீ அது
நான் கூட குடிக்கிறியா?
எவ்வளவு டீப்பா போறாங்க.
நான் குடுக்கறேன், நீ குடிப்பியாக்கா?
யாரு?
குடிப்பியா? நீ ஏதாவது குடிப்பியாக்கா?
நான் நீ குடிப்பியா?
நீ குடிப்பியா? நீ குடிப்பியா?
ஏம்மா
நான் தரேன், என் புள்ள பையன் கொடுக்க சொல்றேன்.
நீ குடிப்பியா? நான் குடிக்கிறது எதுக்கு?
குடிக்கிறியா?
நான் குடிக்கணும்? நான் ஏன் குடிக்கணும்?
குடுக்கிறியாமா?
வாயை காட்டுமா, இதை ஊற்றி விடுறம்மா. இது யாரோ அரைச்சி விட்டுருந்தாங்களா இல்லை என்னன்னு தெரியல.
ஐயோ அதுவும் மூத்திரமா இருக்க போதியா?
என்னயா
குடி.
மூத்திரமா தான், அதான் இந்த அம்மா குடிச்சிருச்சே மூத்திரம்.
என்னயா காமெடி பண்றீங்களா?
அம்மா டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
ரெண்டு பேரும் சேர்ந்து காமெடி பண்றீங்களா?
டேஸ்ட் எப்படி?
காமெடி பண்றியா? இத பாரு, எங்க வீட்டுக்காரன நானு முடியாத வந்து உட்காந்துக்கிறேன்.
அம்மா என்ன யோ ஓ மூத்திரத்தை குடிச்சிட்டு அந்த அம்மா என்ன போட்டு அடி அடின்னு அடிக்குது.
அந்த டென்ஷன்ல இருக்கிறேன். ரெண்டு பேரும் மென்னு துப்பிடுவேன்.
டேஞ்சரஸ் பிள்ளை, கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
ஐயோ
மென்னு துப்பும்போதான் முழுங்கிட்டு அப்புறம் எப்படி மென்னு துப்புவ?
அப்படி துப்பிடுவேன். அவன் என்ன பண்றது தெரியாத உப்பு கறிக்கும்.
அதுக்கு தான் நான் சொல்றேன், வாயை காட்டு, வாயை கையை ஐயம்மா எப்படி
எங்க வீட்டுக்காரன் ஐயோ கம்முனிரு. எங்க வீட்டுக்காரர் குடிக்காரன், கூப்பிட்டேன் உன்னை தாறு தாரா கீச்சிருவான். தாறு தாரா கீச்சிருவான்.
யார் தாரா கிழிக்க வேணாம்.
ரெண்டு பேரும் கீச்சிருவான்.
அதான் குடிச்சிட்டியே, மூத்திரத்தை குடிச்சிட்டியே.
எட்டுன்னு போய் டேஷ்.
நல்லா நான் ஏங்க ஏன் மூத்திரத்தையா குடிச்சா என்ன கொண்டு போய் உட்கார வைக்க?
நானே முடியாம வந்து இருக்கிறேன்.
சரிம்மா.
எவ்வளவு ஏமாந்தா குடிப்பியா?
ஏம்மா கீழே
என்னம்மா என்னம்மா ரெண்டு பேர் ரெண்டு பேரும் புடிச்சுன்னு, ரெண்டு பேரும் புடிச்சுன்னு கலாசுவேன்.
நான் எங்க எக்கா எக்கா எனக்கு இது தெரியாதுக்கா. அக்கா அக்கா ஏன் நானே ஒரு பிளவுஸுக்கு 4 புடவை கட்டுறேன், நீ என்ன ஏன்க்கா இப்படி பண்ற?
இந்தாம்மா, இது கொஞ்சம் மீதி இருக்கம்மா, குடிச்சிரியா?
யோ அப்படியே வச்சு வாங்க, அப்படியே வச்சு வாங்கிடுவேன்.
அக்கா படாத இடத்துல பண்ற போது.
மூத்தத்தை வச்சு குடிச்சிட்டு
அக்கா உன் கையெல் ஸ்மெல்லு மோந்து பாருக்கா, நல்லா இருக்கா?
நல்ல ஸ்மெல். நல்லா இருக்குமா?
இவன் நல்லா.
அம்மா, என் மூத்தத்தை குடிச்சனால தான் அந்த அக்காவுக்கு கோவம் இவ்வளோ வருது.
அரை போது என்னால யாரை எழுப்பி விட்டது?
இல்லாட்டி இப்போ மட்டும் அமைதியாக தானே பேசிட்டு இருந்துச்சு.
யோ
என்கிட்ட ஆமா அன்பா தானே பேசுனீங்க.
ஆ
என்னய்யா என்னாச்சு உங்களுக்கு?
மூத்திரம் குடிச்சா கோவம் வருதோ?
ரெண்டு பேரும் மென்டலா பைத்தியமா?
இல்லை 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 இல்லை
இல்லக்கா.
எவ்வளோ நான் வருவா, நம்ம பேஞ்சு வச்சுட்டா கொடுத்துடலாம், குடிச்சிடுவேன்.
ஏக்கா, நீ குடிச்சதுக்கு நான் என்னக்கா பண்ணுவேன்?
அப்படிதான் கிளம்பி வருவீங்களா?
போக்கா நீ
ஏக்கா அதெல்லாம் அப்படிலாம் நாங்க கிளம்பி வரலக்கா.
அப்படிதான் கிளம்பி வருவீங்களா? வா இரு, எங்க வீட்டுக்காரர் சரியான குடிக்காரன். எட்டுன்னு வந்து உங்களை விட்டுட்டா விடுமா.
உட்காருக்கா. ஏக்கா அக்கா உட்காரு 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 உட்காரு.
அக்கா அங்க உட்காருக்கா.
எங்க வீட்டுக்காரர் எடுத்துன்னு வந்து
ஏக்கா இருக்கா இருக்கா, இப்போ கொஞ்சம் வருதுக்கா, போயிட்டு வந்துடுறேன்,
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஏ அது நீ அழகா
போயிட்டு வந்துடுறேன். ஆ
டயர்டா இருக்குது.
டப்பால பெஞ்சு வை.
ஆ ஆமா, இதே மாதிரியே கிளம்பி வாங்கய்யா, யாருன்னா வருவாங்க கொடுத்துடலாம்.
யாரையாவது யாராவது எடுத்து கொடுத்துட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க.
எனக்கு கூட உங்களுக்கு மனசாட்சிக்குதாம்மா உனக்கு?
ஏக்கா எனக்கு தெரிஞ்சா கொடுத்துருக்க மாட்டேன்க்கா, சத்தியமாக்கா.
ஆ மனசாட்சி தான். நான் யார் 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 சத்தியமா?
ஓ போமே சத்தியமாக்கா, உன் புருஷ குடிகார
உங்க யார் மூத்தத்தை குடிச்சிட்டு
ஏன் மூத்திரம், ஏன் மூத்திரம்க்கா?
மேல சத்தியமாக்கா.
அக்கா ஏன் மூத்திரம்?
ஐயோ குழப்பதம்மா நீ.
யார் மூத்திரத்தையும் குடிச்சிட்டேன்னு ஃபீல் பண்ண போறாங்க.
ஐயோ ஐயோ
ஏன் மூத்திரம் சொல்லு.
ஐயோ, இவனை வச்சிட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறனோ தெரியலையே.
மூத்திரத்துக்கு ஐயோ
வாந்தி வராது, அதுக்குதான் கையை விட்டு ஆட்டுறேன் கண்ணனு.
ஐயோ,
காட்டு வாங்க.
என் மவனை பிச்சு பேனு பாத்துருவேன், பிச்சு பேனு பாத்துருவேன்.
அப்படின்னு பாருக்கா, நிறைய நிறைய பேன் இருக்குக்கா பாருக்காக்கா.
ஜாக்கிரதை. உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை.
ஏக்கா நான் என்னக்கா பண்ணேன்?
ஒரு தண்ணி தாகன்னு வந்து உட்காந்தா அதான் ஏமாத்தி கொடுத்துருவீங்களா?
நானாக்கா பெஞ்சேன்.
உன்னை யாருக்கா உட்கார சொன்ன?
என்னய்யா அது நியாயம்? ஆ இரு, இல்லை இல்லை வரட்டும் எங்கள் வீட்டுக்காரு.
ஆ, நீ எதுக்குக்கா தண்ணி தாங்கன்னு கேட்டியா இல்லையா? நீ
முதல்ல உன்னாதான் பொழக்கணும். நீ தான் கொடுத்த, அவன் வச்சுட்டு போயிட்டான்.
ஏன்க்கா எனக்கு இந்த ஆள் வச்சது எனக்கு எப்படி தெரியும்?
அவன் சொன்னானா சொல்லியா தெரியல. நீ உன்னை அடிக்கணும்டிய, உன்னை அடிக்கணும்டி, உன்னை அடிக்கணும்டி ஃபர்ஸ்ட்.
ஐயோ எனக்கு எப்படிக்கா தெரியும்?
கொஞ்சமாவது ஃபீல் பண்றானான்னு பாருங்க.
உன்னை அடிச்சாதாண்டி கரெக்டா வந்துடும்.
என் மூத்தத்தை குடிச்சனால அவங்களுக்கு தெரியுது, அறிவு அவங்களுக்கு இருக்கு.
எனக்கு மூத்தத்தை குடி. ஆமா யோ கம்முனடியா,
என் மூத்தத்தை ஏக்கா
வாங்கு வாங்கு
கம்முனடியா, வச்சு வாங்கிட்டு போறேன்.
நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன், ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்டா.
மூத்தத்தை குடிச்சிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேர் சேர்ந்து புருஷன் பொண்டாட்டி.
அக்கா. ஏன் மூத்திரம் அது அவனோடதுதான். என்ன இதுல என்ன கலவை?
ஐயோ
மஞ்சள்.
அதுக்குதான் நான் விட்டு ஆட்டுறேன், வாயை விட்டு கையில ஆட்டுறேன்.
மூத்தத்தை பேஞ்சிட்டு நம்ம
ஏக்கா ஒண்ணு செய்க்கா, காலை விட்டு ஆட்டுட்டுமாக்கா வாயில? ஐயா ஐயா,
ஐயோ வாந்தி எடுக்குது அந்த அக்கா.
ஐயோ மூத்தத்தை
அக்கா கிறுகிறுன்னு வர உட்காருக்கா பாவத்தை.
இருமா, தள்ளிப்பாமா, தள்ளிப்படி, நீ தள்ளிப்படி.
ஐயோ
அதுதான்க்கா அவனை அடிச்சுக்க, அவன் மேலதான்க்கா தப்பு. நல்லா அக்கா டேஸ்ட் எப்படிக்கா இருந்தது? ஏன்னா டாக்டர்கிட்ட சொல்லணும் எப்படிக்கா இருந்தது டேஸ்ட்டு.
டே ஜிம்பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா.
பாவம் ராணிக்கா.
தள்ளிப்படி, தள்ளிப்படி வச்சு வாங்க பாரு.
ராணிக்கா இன்னையில இருந்து ராணி அக்கா பேரு அஜய் மூத்திரத்தை குடுத்த ராணி அக்கா. எப்படி இருக்கு டைட்டு?
இல்ல இல்ல, மூத்திர அக்கான்னு போடலாம், மூத்திர அக்கா.
மூத்திரக்கா, ராணி அக்கா, மூத்திரக்கா.
போயிடு. அடுத்த வாட்டி அவளுக்கான கொடுத்தேன், அவ்வளோதான்.
நீயே
நான் இன்னைக்கு எங்க வீட்டுக்காரனா சரக்கு இல்லை, இதுல இருப்பாங்க பாருல கூட்டின்னு வந்து உங்க ரெண்டு பேரை உன்னை பொழக்கா வைக்கல, பொழக்கா அடிக்க வைக்கிறேன்.
போயுமே இவன் மூத்திரத்தை குடிச்சிருக்கீங்க.
இந்த போறேன், இருடி, அங்கே இரு, இங்கே உட்காரு.
உனக்கு என்னக்கா, நீ தான் முழுசா குடிச்சிட்டியாக்கா?
ரெண்டு பேரும் எங்க நான் போனீங்க, இந்த இட்டுன்னு வரேன். எங்க வீட்டுக்காரன் குடிக்கார கூட்டின்னு வரேன் உங்களை.
ஏங்க இந்த ஏரியாவே இல்லையே, நாங்க வேற ஏரியா பறந்துருவோமே.
இரு, என்ன அப்பாய் மூஞ்ச பார்த்துங்கிறேன், அப்பாய் மூஞ்ச போட்டு இப்படி பார்க்குறேன்.
உன்
மூத்த பெஞ்சு வச்சு போவா, எவ்வளோ நான் வருவா, உன் பொண்டாட்டி கொடுப்பா. இரு, உங்களை ரெண்டு பேரும் டின்னு கட்டிடுறேன். இரு, வரேன், இரு.